சென்டர் கேப் ப்ளவுஸ்னால் என்ன, ஒன் ஃபோர்த் ப்ளவுஸுக்கும் சென்டர் கேப் ப்ளவுஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன, என்னென்ன அளவுகள் சேஞ்ச் ஆகும், இந்த ஒன் ஃபோர்த் ப்ளவுஸ் எப்படி இருக்கும், சென்டர் கேப் ப்ளவுஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இங்கே ஒரு ரெண்டு ப்ளவுஸ் அப்படிங்கிறது நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு ப்ளவுஸை ஒன்று வந்து நம்ம ஒன் ஃபோர்த் Cutting போட போகிறோம், இன்னொன்று வந்து சென்டர் கேப் ப்ளவுஸ்க்கு வந்து Cutting போட போகிறோம். ரெண்டுமே ஒரே அளவுக்கு நம்ம போட போகிறோம். அப்போ ஒரே அளவுக்கு ரெண்டு Cutting நம்ம போடும்போது என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கட் பண்ண போகிறது வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு சைஸுக்கு நான் வந்து கட் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களோட சைஸ் என்ன சைஸாக இருந்தாலும் நீங்கள் இதே மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம ஒன் ஃபோர்த் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் சென்டர் கேப் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நம்ம ஒன் ஃபோர்த் வந்து போட போகிறோம். ஸோ ஒன் ஃபோர்த்துக்கு நம்ம எப்பயும் போல் ப்ளவுஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு கீழே வந்து நம்ம எட்ஜஸ் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேஃப் வந்து நான் எல் ஸ்கேலாகவும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எட்ஜஸ் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த எட்ஜஸ் கீழே இருக்க எட்ஜஸை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சுங்கிறது நமக்கு ஸ்டிச்சஸ்க்காக வேணும். ஸோ இதில் பேக் ஹைட் வந்து நான் அதிகமாக எடுக்க போகிறேன். அதனால் பேக்கில் வந்து நான் பீஸ் கொடுத்து திருப்ப போகிறேன். அதனால் கீழே வந்து நான் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மட்டும் ஸ்டிச்சஸ்க்காக நான் வந்து விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம ப்ளவுஸுடைய ஹைட் அப்படிங்கிறது மார்க் பண்ணணும். இப்போ முப்பத்தி ஆறு இன்ச் அப்படிங்கிறப்ப நமக்கு ஃபார்முலா படி பார்த்தீங்கன்னா நம்ம நாலாக டிவைட் பண்ணி நாலு இன்ச்சுங்கிறத நம்ம ஆட் பண்ணுவோம். அப்போ நமக்கு முப்பத்தி ஆறு நாலாக டிவைட் பண்ணும்போது ஒன்பது இன்ச் வரும். அது கூட நாலு இன்ச் ஆட் பண்ணும்போது பதிமூணு இன்ச்சஸ்ங்கிறது நமக்கு ஹைட்டாக வரும். இதுக்கு வந்து நான் ஒன் இன்ச்சு சேர்த்து பதினாலு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ண போகிறேன். ஸோ பதினாலு இன்ச்சுக்கு நம்ம ஹைட் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே இதை கொஞ்சம் தள்ளியும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் சேர்த்து ஒரு லைன் அப்படிங்கிறது போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு கேப் விட்டு இன்னொரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் முப்பத்தி ஆறு சைஸ் அப்படிங்கிறப்ப நம்ம அதை ஆறாக டிவைட் பண்ணும்போது முப்பத்தி ஆறு டிவைடட் பை சிக்ஸ்னா நமக்கு ஆறு இன்ச்சு கிடைக்கும். அது வந்து நம்ம ஷோல்டருடைய அளவாக எடுத்துக்கலாம். அதே இதை கொஞ்சம் தள்ளியும் நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இங்கே என்ன ஷோல்டர் வைக்கிறோமோ அதே இதை நம்ம ஆம்ஹோலுக்கும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம வந்து இன்னொரு ஃபார்முலா இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு எட்டாக டிவைட் பண்ணி அது கூட ஒன் இன்ச் ஆட் பண்ணுறது. அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு அஞ்சரை இன்ச் அப்படிங்கிறது வரும். ஸோ இப்போ நான் இதில் ஆறு இன்ச்சுங்கிறது நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே இதை கொஞ்சம் தள்ளியும் நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு அளவுகளையும் சேர்த்து வச்சு நம்ம லைன் போட்டுக்கலாம். இந்த இடத்துல நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆம்ஹோல் உயரத்தை மேலே கீழே ஏற்றி இறக்கி நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் செஸ்ட் ரவுண்டு, இப்போ இது வந்து நம்ம ஒன் ஃபோர்த் ப்ளவுஸாக தான் கட் பண்ண போகிறோம். அதாவது செஸ்ட் ரவுண்டு அப்படியே நாலாக போட்டு தான் கட் பண்ண போகிறோம். அப்போ நமக்கு ஒன்பது இன்ச்சுங்கிறது வரும். ஸோ அந்த ஒன்பது இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சைடு ஜாயிண்ட்டுக்கு ஒன்றரை இன்ச்சுங்கிறது இங்கே வந்து விட்டுக்கோங்க. நார்மலாக ஒன்றரை இன்ச்சுங்கிறது நார்மல். கிளாத்து பத்தலை அப்படிங்கிறப்ப நம்ம ஒன் இன்ச்சு விடலாம். இல்லை வச்சிருந்து போடக்கூடிய ப்ளவுசஸாக இருக்குது, சில்க் சாரிக்கெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம், இல்லை ஏதாவது வெட்டிங் சாரீ ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து விட்டுக்கலாம்.
ஸோ இப்போ இதில் ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு இப்போ ஆம்ஹோல் உயரம் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் சென்ட்ரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அது மாதிரி இந்த கார்னர்லேருந்து நார்மலாக நீங்கள் ஒரு ஒன்றேகால் இன்ச்சுங்கிறது தாராளமாக எடுக்கலாம். ஸோ ஒன்றேகால் இன்ச்சு. இப்போ இதுவும் இதுவும் கனெக்ட் பண்ணணும். இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு முன்னாடியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஆர்ம் ஸ்கேல் வச்சு ஆர்ம் கோவ் வந்து நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே ஒன் இன்ச்சுக்கு முன்னாடி மார்க் பண்ணது, இங்கே ஒன்றேகால் இன்ச்சில் மார்க் பண்ணது, இங்கே சென்டரில் மார்க் பண்ணது, இந்த மூணையும் சேர்த்து வச்சு இந்த ரவுண்ட் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆர்ம் ரவுண்டு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு செஸ்ட் ரவுண்டு மைனஸ் ஒன்று நமக்கு ஆர்ம் ஹோல் ரவுண்டாக நமக்கு வந்து வரணும். ஸோ இப்போ இங்கே ஒன்பது வச்சுருக்கோன்னா இங்கே நமக்கு எயிட் இன்ச்சஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து வரணும். ஸோ இந்த அளவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நமக்கு எயிட் இன்ச்சஸ்ங்கிறது நமக்கு கரெக்டாக இருக்குது. நமக்கு இந்த அளவு இப்போ போதுமானதாக இருக்கும். ஒருவேளை நம்ம நேரடியாக அளவு எடுக்கும்போது நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு இந்த எயிட் இன்ச்சை விட கம்மியாக வருது அப்படின்னா இந்த ஆம்ஹோல் உயரத்தை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இதை விட அதிகமாக தேவைப்படுதுன்னா ஆம்ஹோல் உயரத்தை நம்ம அதிகப்படுத்திக்கலாம். ஓகேவா? இப்போ அடுத்து நெக்கு. நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்து அகலம் இங்கே ஆறு இன்ச் இருக்குது அப்படின்னா ஆறில் பாதி மூணு, மூணில் ஒரு ஆஃப் இன்ச்சு மைனஸ் பண்ணி நம்ம ரெண்டரை இன்ச்சுங்கிறது நம்ம என்ன செய்யலாம், கழுத்துடைய அகலமாக நம்ம வந்து வைக்கலாம். ஸோ ரெண்டரை இன்ச்சு. கழுத்து உயரம் வந்து நார்மலாக இப்போ முப்பத்தி ஆறு சைஸ்னால் நம்ம வந்து எயிட் இன்ச்சு தாராளமாக எடுக்கலாம். எயிட்லேருந்து நைன் இன்ச்சு வரைக்கும் நம்ம தாராளமாக எடுக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு எட்டரை இன்ச்சு எடுக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு கால் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். இது வந்து நான் ரெடி அளவுலேருந்து மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே கீழே வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சுங்கிறத அப்படியே எடுக்கலாம். இல்லை கீழே வந்து கொஞ்சம் அகலம் வேணும்னா மூணு இன்ச்சு வரைக்கும் நம்ம எடுக்கலாம். ஸோ நான் மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வச்சு அப்படியே கிராஸ் லைன் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்புக்கு இந்த ரவுண்ட் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். அது மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டு இப்போ எடுத்துட்டோம். ஜஸ்ட்டு அடுத்தது வேஸ்ட் ரவுண்டு. வேஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு இன்ச்சு நான் இப்போ எடுத்திருக்கேன். இது ஒன் ஃபோர்த் போடுறோங்கிறதுனால வேஸ்ட் ரவுண்டையும் நம்ம ஒன் ஃபோர்த்தாகவே எடுத்துக்கலாம். ஸோ இப்போ தேர்ட்டி ஒன் அப்படிங்கிறப்போ அதில் பாதி எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. அதில் பாதிங்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் டேப்பை ரெண்டாக மடிச்சு பிடிச்சிங்கன்னா போதுமானது. நமக்கு பதினஞ்சரை இன்ச்சு வரும். ஸோ பதினஞ்சரையில் பாதி அப்படின்னா நமக்கு ஏழே முக்கால் இன்ச்சு வரும். ஸோ அந்த ஏழே முக்கால் இன்ச்சுங்கிறத நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல டாட்டுக்கு முக்கால் இன்ச்சு அல்லது ஒரு ஒன் இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒன் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். சைடில் ஒன்றரை இன்ச்சுங்கிறது ஸ்டிச்சஸ்க்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம அப்படியே சேர்த்து வச்சு லைன் போட்டுக்கலாம். இப்போ இங்கே மேலே ஸ்டிச்சஸ்க்கு விட்ட பகுதி, கீழே ஸ்டிச்சஸ்க்கு விட்ட பகுதி ரெண்டையுமே இந்த மாதிரி சேர்த்து லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ரெடி அளவும் ரெடி அளவும் வந்து வச்சு ஒரு அளவுங்கிறது போட்டுக்கோங்க. இந்த இடத்துல இது வந்து நமக்கு டாட்டுக்கு விட்ட பகுதி, அதை உள்ளுக்கு தான் நீங்கள் விடணும். இப்போ இந்த இடத்துல டாட்டுக்கு விட்டது கூட சேர்த்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அளவை சென்டர் பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணிவிட்டு இங்கிட்டும் இங்கிட்டும் டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உயரம் வந்து எவ்வளோ டாட்டோட உயரம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ முப்பத்தி ஆறு டிவைடட் பை ஃபோருங்கிறப்ப நமக்கு நைன் இன்ச் வரும். அதுதான் நமக்கு மிட் பாயிண்ட் உடைய அளவாக வரும். அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி மார்க் பண்ணணும். அப்போ ஒன்பது ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சுங்கன்னா ஒன்பதரை இன்ச்சுங்கிறது நமக்கு வரும். இங்கே மேலே ஆஃப் இன்ச் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு இந்த ஒன்பதரை இன்ச்சுங்கிறத நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ இந்த உயரத்துக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த டாட்டுடைய ஹைட் வந்து நம்ம வச்சு தைக்கணும்.
முன்னாடி பின்னாடி டாட்டுக்கு முக்கால் இன்ச்சுனா கால் இன்ச்சு ஒரு புள்ளி வரும். ஆஃப் இன்ச்சுனா ஒன் இன்ச்சுனா இங்கிட்டு ஆஃப் இன்ச் அங்கிட்டு ஆஃப் இன்ச் வந்து வரும். ஓகேவா? இதுதான் நமக்கு இப்போ பேக். இப்போ நம்ம ஒன் ஃபோர்த்து படி பேக் வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணிட்டோம். இந்த இடத்துல நம்ம பேக் வந்து லோனிக் வச்சுருக்கோம். ஸோ கழுத்து வந்து லூஸ் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இடத்துல ஜஸ்ட் மைல்டாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி கழுத்து பக்கம் வந்து நான் ஸ்லோப் வந்து கொடுத்துருக்கேன். ஆம்ஹோல் சைடில் வந்து நான் கொடுக்கல. இந்த இடத்துல இங்கே வந்து நாச் வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம கர்வ் பண்ணுவோம். அதை வந்து நம்ம பட்டி கட் பண்ணிவிட்டு பட்டிக்கும் பேக் பீஸ்க்கும் சேர்ந்த மாதிரி நம்ம இந்த கர்வ் எடுத்தோம்னா நமக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது நமக்கு இன்னும் ஈஸியாக வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ இதுதான் நமக்கு பேக் போர்ஷன். இப்போ இதை வச்சு நம்ம ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு இந்த பேக் சைடு பீஸ்லேருந்து நம்ம ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு என்னென்ன அளவுகள் எடுக்கணுங்கிறத பார்ப்போம். இப்போ மேலே இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இந்த கார்னரில் இருந்து இந்த செஸ்ட் நாச் போட்டிருக்கோம் இல்லையா, இது வரைக்கும் என்ன அளவு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு செவன் இன்ச் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஆம்ஹோல் ரவுண்டு எயிட் இன்ச். ஓகேவா? இப்போ பேக் கட் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பீஸை இந்த மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ டபுளாக ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து போட்டுக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய எட்ஜஸ் கட் பண்ணுறதுக்கு அங்கே வந்து ஒரு லைன் அப்படிங்கிறத போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ஸ்டிச்சஸ்க்காக கீழே ஒன்றரை இன்ச் அல்லது ஒன்று ஒன்றே கால் இன்ச் வந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே ஸ்லீவோட ஹைட் வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். ஸோ நார்மலாக ஸ்லீவோட ஹைட் எவ்வளோ வேணுமோ அதை மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து சிக்ஸ் அண்ட் ஆஃப் இன்ச் எடுக்கிறேன். ப்ளஸ்ஸு ஸ்டிச்சஸ்க்கு ஆஃப் இன்ச்சு சேர்த்து செவன் இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இது வந்து மேலே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கி இன்னொரு லைனுங்கிறது நான் போடுறேன். இது வந்து ரெடி அளவு. ஓகேவா? இது ரெடி அளவு, இது வந்து ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் சேர்த்து உள்ள அளவு. ஓகேங்களா? இப்போ இதில் இப்போ நமக்கு செஸ்ட் ரவுண்டு ஒன்பது, செஸ்ட் ரவுண்ட்லேருந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணால் ஆம் ஹோல் ரவுண்டு, ஆம் ஹோல் ரவுண்ட்லேருந்து ஒன் இன்ச் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேப் ரவுண்டு வரும். ஸோ இந்த கேப் ரவுண்டு இப்போ பேக்லேருந்து நம்ம அந்த கார்னர்லேருந்து நான் அளந்து காமிச்சேன் இல்லையா, இதுதான் நமக்கு கேப் ரவுண்டாக நமக்கு வந்து வரும். ஸோ இந்த கேப் ரவுண்டு என்ன அளவோ அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ செவன் இன்ச்சு. அங்கேருந்து இந்த செவன் இன்ச்சில் பாதி மூன்றரை இன்ச் இருக்கு இல்லையா, அதை இங்கே மேலேருந்து கீழே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மூன்றரை இன்ச்சுங்கிறத இந்த சைடும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணதை ஒரு லைன் போட்டுக்கோங்க. இங்கே செவன் இன்ச்சில் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த மார்க்குக்கும் இங்கே ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த அளவு நமக்கு ஏழு, இங்கே மூன்றரை இன்ச்சு. இந்த மூன்றரை இன்ச்சுங்கிறத இங்கே ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கும் விட்டதுலேருந்து தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ இந்த கிராஸ் லைன் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் நமக்கு எயிட் இன்ச்சஸ் வருதா, நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல மேலேருந்து இதுக்கு லைன் வந்து போட்டுக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இந்த ஷேப் வந்து எப்பயும் போல் நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ண பாருங்கள். இது வந்து நம்ம இந்த ஆம் கர்வ் வச்சு எப்படி ட்ரா பண்ணுறதுங்கிறத அடுத்த ப்ளவுஸில் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ நான் இந்த மாதிரி ஸ்லீவ் ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன். இதோட மெஷர்மெண்ட்டை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பாருங்கள். இப்போ இது வரைக்கும் நமக்கு எயிட் இன்ச் வருது, நமக்கு அது போதுமானது அளவாக இருக்கும். இப்போ ஸ்லீவ் ஓப்பன் ஸ்லீவ் ஓப்பன் வந்து இந்த கேப் ரவுண்டை விட one inch one one and half inches வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். இந்த ஸ்லீவோடைய லென்த் வந்து கீழே போக போக ஸ்லீவ் ஓப்பன் கம்மியாக இருக்கும். ஸோ இங்கேருந்து நான் ஒன் இன்ச் மைனஸ் பண்ணி எடுக்கிறேன். இங்கே வந்து ஆறு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இது நம்ம நேரடியாக அளவு எடுக்கும்போது என்ன நமக்கு ஸ்லீவ் ஓப்பன் ரெடி அளவு கிடைக்குதோ அந்த அளவு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து இதுக்கு ஒரு லைனு, அதுக்கப்புறம் சைடில் ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்க மாதிரி ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்லீவ் Cutting க்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கட் பண்ணக்கூடிய ஒரு வே தான் உங்களுக்கு இது. இப்போ நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே எட்ஜஸ் கரெக்ட் பண்ணுறதுக்காக போட்ட லைனை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து கொஞ்சம் கீழே இந்த கர்வ் வந்து நம்ம எடுத்துருக்கோம். ரொம்ப இப்படி கிராஸாக போயிடக்கூடாது, இந்த லைன்லேயே நேராகவும் நீங்கள் கட் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த இடத்துல கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்காக போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இதை இந்த மாதிரி மடித்து பிடிச்சிட்டு இப்படி ஒரு கட் கொடுத்துருங்க. அப்போ இங்கே ஒரு கர்வ் வரும், இந்த அளவுக்கு நம்ம மடித்து தைக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த இடத்துல ஒரு நாச் வந்து போட்டுக்கோங்க, இங்கேயும் வந்து ஒரு நாச் போட்டுக்கோங்க. இங்கே நமக்கு நாச் போட தேவையில்லை, இந்த கர்வ் லைனே நமக்கு போதும். இப்போ நீங்கள் பேக் பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து நீங்கள் இங்கே மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்து இப்படி வச்சு பார்க்கலாம். இங்கே இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது நமக்கு இந்த நாச்சஸ் ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு நீங்கள் இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம பேக்கும் ஸ்லீவும் கட் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் கிராஸ் Cutting தான் போட போகிறேன். ரெண்டு ப்ளவுஸுமே நான் கிராஸ் Cutting தான் வந்து போட போகிறேன். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஸ் Cutting இல் தான் இருக்கும். ஸோ கிராஸ் கட் போடுறதுக்கு இப்போ பேக் இங்கே கட் பண்ணோம் இல்லையா, இது நேரம் ஆப்போசிட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஆப்போசிட்டில் இப்போ நம்ம பேக் பீஸ் வந்து அப்படியே போட்டு ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபுல் கிராஸில் போடாமல் கொஞ்சம் லைட்டாக தான் நான் போடுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த சைடு வந்து இந்த இடத்துல நம்ம பட்டி வந்து கட் பண்ணுவோம். ஸோ பட்டியான அகலம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பேக் பீஸில் இங்கே என்ன அகலம் இருக்கோ இந்த அகலத்தை தான் நம்ம இங்கே எடுப்போம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம இங்கே விட்டுட்டு அதுக்கு கீழே இந்த கிராஸ் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக வந்து வரும். ஸோ நான் இந்த இடத்துல இந்த மாதிரி லைட்டாக கிராஸ் போட்டுக்கிறேன். இது ஒன் ஃபோர்த்து ப்ளவுஸ் தான். இப்போ இந்த இடத்துல பேக் சைடு பீஸை அப்படியே நம்ம முதுகு போர்ஷனை எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே மேலேருந்து கீழே இப்படி கிராஸாக தான் போட்டிருக்கோம் பேக் போர்ஷன். பட் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம நேராகவே எடுத்துக்கலாம்.
இப்படி நேராக எடுக்கும்போது இப்போ இதுதான் நமக்கு மிட் பாயிண்ட்டோடைய இடம் வரும் இல்லையா? இப்போ இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டரை இன்ச் இருக்குது. சரி, இங்கேருந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு எட்டே முக்கால் இன்ச் இருக்குது. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஆஃப் இன்ச் வெளியில் தள்ளி போகும்போது நமக்கு ஃப்ரண்ட்டில் ஆஃப் இன்ச் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு எக்ஸஸாக வந்து வரும். இப்போ பேக்கில் இந்த இடம் நமக்கு எட்டரை இன்ச் இருக்கு இல்லையா? அப்போ எட்டரை இன்ச்சுங்கிறப்ப பேக்கில் எட்டரை ப்ளஸ் எட்டரைங்கிறப்ப நமக்கு பதினேழு இன்ச்சஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இதில் நேராக நம்ம வந்து லைன் போட்டிருக்கோம். நமக்கு வந்து மிடில் செஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த இடம் முன்ன பின்ன நமக்கு தேவையா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஷோல்டர் வந்து நம்ம பேக் ஸ்லோப் எடுத்துருக்கோம் இல்லையா, ஃப்ரண்ட்லேயும் அதே ஸ்லோப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே அளவு நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அது மாதிரி கழுத்தகலம், ஆம் ஹோல் ரவுண்டு, இங்கே செஸ்ட் நாச்சு இருக்கிற இடம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நெக்கு நெக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆறு இன்ச்சுங்கிறது தாராளமாக நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து நமக்கு பதினாலரை இன்ச்சு நம்ம இங்கே வச்சோம் இல்லையா, பதினாலு ப்ளஸ் ஆஃப் இன்ச்சு மேலே. இப்போ இங்கேருந்து இந்த பதினாலரை இன்ச்சை வச்சுட்டு நான் இங்கே ஆறு இன்ச்சுக்கு அரைகால் இன்ச்சாக எக்ஸஸாக மார்க் பண்ணுறேன். இங்கே ரெடி அளவில் பதினாலு வைக்கிறோம் அப்படின்னா ஆறு இன்ச்சு மேலே ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணணும். ஓகேவா? இப்போ இந்த பேக் போர்ஷனை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இங்கே கழுத்தகலம் பேக்கில் ரெண்டரை தான் வச்சோம், அதே அளவு தான் இப்போ நமக்கு இங்கேயும் இருக்கும். ஸோ கீழே வந்து நான் மூணு இன்ச்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு கழுத்து வந்து க்ளோஸ்டாக வராமல் கொஞ்சம் நமக்கு அந்த இடம் யூ ஷேப்பில் அழகாக வந்து வரும். இப்போ இந்த இடம் வந்து நமக்கு பாக்ஸ் மாதிரி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கான்னு இப்படி வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதில் ஃப்ரண்ட் நெக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முன்பக்க உயரம் முன்பக்க உயரம்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால்குலேஷன் படி நமக்கு வந்து செஸ்ட் ரவுண்டை நாலாக டிவைட் பண்ணி நாலு இன்ச்சு ஆட் பண்ணுவோம் ஸ்டிச்சஸோட சேர்த்து. அப்போ பதிமூணு இன்ச்சுங்கிறது வரும். ஸோ இது நேர் Cutting க்கு நமக்கு ஓகேவா இருக்கும். அதுவே கிராஸ் Cutting னு வரும்போது நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகி கொடுக்கும். அப்போ டோட்டலாக நான் பன்னிரெண்டு பன்னிரெண்டரை இன்ச்சுங்கிறது நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் நேரடியாக அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா நேரடியாக எடுக்கிற அளவு கூட ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஸோ பன்னெண்டரை இன்ச்சு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பன்னெண்டு இன்ச்சில் நம்ம இங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் அப்படிங்கிறது நம்ம போட்டிருக்கோம். இப்போ இங்கேருந்து மிட் பாயிண்ட்டுடைய அளவு ஒன்பதரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இது நேர் Cutting காக இருந்தால் நம்ம பத்து இன்ச் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணலாம் மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு. இது கிராஸ் Cutting அப்படிங்கிறப்போ மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விடாமல் நீங்கள் மிட் பாயிண்ட் அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதில் இந்த கேப் இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி ஆறுங்கிறப்ப த்ரீ பாயிண்ட் சிக்ஸுங்கிறது வரும். இந்த இடத்துல நீங்கள் மிடில் செஸ்டுடைய அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு அப்படிங்கிறத நீங்கள் வைக்கணும். ஸோ நான் டோட்டலாக மூணே முக்கால் இன்ச்சுக்கு நான் வந்து வைக்கிறேன். அதே இதை நான் கொஞ்சம் கீழே தள்ளியும் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த லைனை இந்த மாதிரி ஒரு அளவு வந்து போட்டுக்கோங்க. இப்போ இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு, இங்கே வந்து ரெண்டு இன்ச்சு.
இங்கே நான் ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுங்கிறது நான் நார்மலான அளவாக டாட்டுக்கு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இங்கேருந்து இதுக்கும் இங்கேருந்து இதுக்கும் ஒரு லைன் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஓகேவா? இதுதான் நமக்கு ஃப்ரண்ட்டுடைய போர்ஷன். இப்போ மேலேருந்து ஒன்பதரை இன்ச்சு இங்கே, இந்த ஒன்பதரையிலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னெண்டரை இன்ச்சு வரணும். ஓகேவா? இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஒன்பதரை இன்ச்சு, அங்கேருந்து இந்த சைடு பன்னிரெண்டரை இன்ச்சு இங்கே வருது, கொஞ்சம் மேலே ஏற்றி வருது. நம்ம இந்த லைனில் தான் நம்ம போடணும். அப்போ தான் நமக்கு வந்து என்ன செய்யும், இந்த டாட் அளவு வந்து மாறாமல் நமக்கு வந்து வரும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துலையும் இந்த லைனுங்கிறத போட்டுக்கோங்க. இதில் உள்வளைவுக்கு இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு உள்ளே தள்ளி மார்க் பண்ணி இந்த அளவுங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேவா? இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன். இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நம்ம பன்னிரெண்டரை இன்ச்சுங்கிறது நம்ம கிராஸ் Cutting போடும்போது நமக்கு சரியாக இருக்கும். சப்போஸ் நம்ம இந்த அளவு போட்டு உங்களுக்கு பட்டி மேலே ஏறி வருது அப்படின்னா நீங்கள் இந்த உயரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். நேர் கட்டிங்காக இருந்தால் ஒரு ஆஃப் இன்ச் அதிகப்படுத்திக்கலாம். இல்லை நீங்கள் நேரடியாக அளவு எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த அளவு நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் மிடில் செஸ்டுடைய அளவு வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் மிடில் செஸ்ட் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது அப்படின்னா என்ன சேஞ்ச் பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ இங்கேருந்து இந்த மிட் பாயிண்ட் நேருக்கு இங்கே வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பத்தே முக்கால் இன்ச்சஸ், பத்தரை இன்ச்சு புள்ளி ஒன்று, பத்தரை இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே வந்து ஒன்றரை இன்ச்சு நமக்கு ஸ்டிச்சஸ்க்கு போயிடும். அப்போ பேலன்ஸ் வந்து ஒன்பது இன்ச்சுங்கிறது நமக்கு இருக்குது. அப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஒன்பது ஒன்பதுங்கிறப்ப நமக்கு பதினெட்டு இன்ச்சு வரும். இப்போ பேக் சைடு வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நமக்கு பதினேழு இன்ச்சஸ் அப்படிங்கிறது இருந்தது, முப்பத்தஞ்சு இன்ச்சஸ் தான் வரும். அப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சஸ்க்கு நமக்கு வந்து என்ன செய்யாது, பத்தாது. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யலாம், இங்கே முன்பக்கம் வந்து ஒரு கால் இன்ச்சஸ்ங்கிறத நம்ம அதிகமாக எடுக்கலாம். அதே மாதிரி சைட்லேயும் நம்ம கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இங்கே மேலே கழுத்து வந்து நீங்கள் குறைக்க வேண்டாம், அதே அளவு இங்கே வந்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி கிராஸாக ஒரு லைன் வந்து நான் போடுறேன். இப்போ இங்கேருந்து இந்த அளவு வந்து பார்த்துக்கோங்க. நமக்கு பதினோரு இன்ச்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு இன்ச்சஸில் நமக்கு இங்கே சைடு ஜாயிண்ட்டுக்கு ஒன்றரை இன்ச்சு போயிடும். ஒன்றரை இன்ச்சு போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு வந்து ஒன்பதரை இன்ச்சு வரும். ஸோ இங்கே ஒன்பதரை ப்ளஸ் ஒரு ஒன்பதரைங்கிறப்ப நமக்கு பத்தொன்பது வரும். பேக்கில் ஒரு பத் பதினேழுங்கிறப்ப நமக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சஸ் நமக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் முன்பக்கம் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த இடத்துல இப்படி வளைச்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல மிடில் செஸ்டோடைய அளவு இன்னும் அதிகமாக வேணும்னா இங்கே நீங்கள் சைடில் இங்கே எப்படி முன்னாடி ஒரு ஆஃப் இன்ச் எடுத்தோமோ அது மாதிரி சைட்லையும் நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சுங்கிறத எக்ஸஸாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இதுதான் நமக்கு ஃப்ரண்ட் போர்ஷன். இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த நேர் கோட்டுக்கு இப்படி மடிச்சு பிடிங்க. இப்படி மடிச்சு பிடிக்கும்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த ஒன்றரை இன்ச்சு டாட்டுக்கு மார்க் பண்ணோம்ல, இந்த இடம் மட்டும் ரெண்டு பக்கம் கரெக்டாக கவர் ஆகணும் நமக்கு. சரியா? இதுக்கு கீழே இருக்கிறது நம்ம கட் பண்ணிக்கலாம், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை வந்து இப்படி நேராக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அது நமக்கு அளவுகளாக நமக்கு வராது. இந்த போர்ஷன் தான் நமக்கு அளவாக வந்து வரும். அதனால் இந்த நாச்சும் இந்த நாச்சும் சரியாக இருக்க மாதிரி நீங்கள் இங்கே போட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த டாட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இந்த இடத்துல நம்ம உள்வளைவு கட் பண்ணியிருக்கோம். அதனால இங்கே நம்ம டாட் பிடிக்கும்போது நமக்கு arm hole round back arm hole ரவுண்டுக்கு நமக்கு சரியாயிடும். ஸோ செஸ்ட் ரவுண்டு நம்ம ஒன் ஃபோர்த்து தான் போட்டிருக்கோம். இது வந்து கிராஸ் கட்டிங்கிறப்ப இது கொஞ்சம் நமக்கு இழுத்து கொடுக்கும். அப்படிங்கிறப்போ நமக்கு ஹூக் பெட்டி வி பெட்டிக்கு நம்ம தனியாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் சதப்பிடிப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்து எடுக்கலாம். கொஞ்சம் லீனாக இருக்கிறவங்களுக்கு தேவைப்படாது. ஸோ இவங்களுக்கு நான் வந்து எடுக்கலை. ஓகேவா? சென்டர் கேப் பிளவுஸ் வரும்போது இதுக்கான டீட்டெயில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த இடத்துல இங்கே நாச் வந்து போட்டுக்கோங்க. இங்கே சென்டர் டாட்டுக்கு இதை அப்படியே இப்படி மடிச்சு பிடிங்க. மேலே ஒரு கால் இன்ச்சை விட்டுட்டு சென்டர் பண்ணி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ இந்த மடிப்பு இருக்கு இல்லையா, அந்த மடிப்பில் இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு நமக்கு எங்கே வருதுன்னு பார்த்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முன்பக்கம் நம்ம இப்படி கிராஸாக எடுக்கும்போது இந்த டாட்டும் இப்படி நேராக வராமல் இப்படி கீழே பார்த்து போகிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். இங்கிட்ட ஒரு கால் இன்ச்சு, மேலே ஒரு கால் இன்ச்சு எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ இந்த டாட் இருக்கு இல்லையா, இப்போ இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த லைன் இருக்குல்ல, இந்த லைனில் இருந்து அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படி போட்டிங்கன்னா நமக்கு இந்த டாட் வந்து சரியாக வந்துடும். அடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேவா? இங்கேருந்து இது வரைக்கும் இப்படி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆம்ஹோல் டாட்டுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த இடத்துலையும் இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு கேப் வச்சுக்கோங்க. இது நார்மலான அளவு உங்களுக்கு கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு பட்டி வந்து கட் பண்ணணும். அதுக்கு இந்த அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் மூணு இன்ச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு இங்கிட்டு எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஒன்பது இன்ச்சு அப்படிங்கிறது வருது. இந்த டாட்டுக்கு விட்டுட்டு இங்கேயும் இங்கேயும் எடுக்கும்போது நமக்கு ஒன்பது இன்ச்சு வருது. இந்த ஒன்பது இன்ச்சு அகலத்தில் தான் நம்ம பட்டி அப்படிங்கிறது நம்ம கட் பண்ணணும். இதில் இந்த கரை போர்ஷன் வந்து ஒரு சில ப்ளவுசஸில் நமக்கு கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் கரையை விட்டுருங்க. இல்லை கரெக்டாக இருக்குதுன்னா அந்த கரை பக்கத்தை நம்ம வச்சுக்கலாம். இந்த எட்ஜஸ் வந்து கரெக்ட் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் வச்சு நம்ம பட்டிக்கு இங்கே மார்க் பண்ணணும். இப்போ ஒன்பது இன்ச்சு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒன்பது இன்ச்சை நம்ம அகலமாக எடுத்துக்கணும். பட்டியுடைய அகலமாக. இங்கே சைடு ஜாயிண்ட்டுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருங்க. இங்கே நைன் இன்ச்சில் இங்கே ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பேக் பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ பேக் பீஸில் நமக்கு இந்த அளவு பார்த்துக்கணும். இங்கே நமக்கு ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு போக பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு ரெடி அளவாக வரும். இந்த அளவு இங்கே டாட்டுக்கு நமக்கு வரும். ஓகேவா? அப்போ இந்த டாட்டுக்கு விட்டுட்டு இங்கே நம்ம வைக்கிறோன்னா நமக்கு இந்த அளவு அப்படிங்கிறது சைடு ஜாயிண்ட் வரைக்கும் நமக்கு சரியாக வர மாதிரி வச்சுக்கோங்க. இதில் கீழே வந்து ஆஃப் இன்ச்சுங்கிறது நமக்கு ஸ்டிச்சஸ்க்காக வேணும். கீழே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு. இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம ஹைட் அப்படிங்கிறத மார்க் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து சின்னதாக ஒரு கால்குலேஷன் பார்க்கலாம். இப்போ பேக் ஹைட் வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம்? பதினாலு இன்ச் எடுத்திருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ எடுத்திருக்கோம்? ஆறு இன்ச் எடுத்திருக்கோம். அடுத்து இந்த அளவு அளவு பார்த்துக்கலாம். இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு இன்ச் இருக்குது. நாலில் ஒன் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு போயிடும். அப்போ மூணு இன்ச்சு தான் இருக்கும். அப்போ ஆறு ப்ளஸ் ஒரு மூணுங்கிறப்ப நமக்கு ஒன்பது இன்ச்சு வரும். ஸோ ஒன்பது இன்ச்சு, பதினாலில் ஒன்பது போச்சுன்னா நமக்கு அஞ்சு இன்ச்சு வரும். அஞ்சு இன்ச்சு நமக்கு பட்டியுடைய உயரமாக வரும். ஸோ அஞ்சு இன்ச்சில் நான் ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு நாலு இன்ச்சு மட்டும் ஃப்ரண்ட்டுடைய ஹைட்டாக நான் வந்து எடுக்கிறேன். ஓகேவா? ஸோ ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணி நாலு இன்ச்சு எடுக்கிறோம். அதுவே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட ஹைட்டு பதினாலு, சைடில் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இங்கே இதுதான் ரெடி அளவு. இது வந்து ஸ்டிச்சஸ்க்கு. ஸோ இங்கே அஞ்சு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு அப்படிங்கிறப்ப அதில் ஒன் இன்ச்சு போயிடும், நமக்கு நாலு இன்ச்சு வரும். ஆம்ஹோல் உயரம் நமக்கு எவ்வளோ? ஆறு, ஆறு இங்கே ஒரு நாலு, ஓ ஸோ பத்து. ஓகேவா? ஃபுல் ஹைட்டு பதினாலு, பதினாலில் பத்து போயிடுச்சுன்னா நமக்கு நாலு இன்ச்சு வரும். சைடு ஹைட்டு நாலு இன்ச்சு. ஓகேவா? அப்போ ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு ஹைட்டுமே நாலு நாலு இன்ச்சஸ். இப்போ கீழே ஸ்டிச்சஸ்க்காக விட்டுட்டோம். மேலே ரெடி அளவு நாலு ப்ளஸ் ஒரு ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு. அதே போல் சைட்லேயும் கீழே ஆஃப் இன்ச்சு விட்டு நாலு இன்ச்சு, மேலே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு. ஓகேவா? இப்போ சென்டரில் இங்கே இருக்கிறத விட இங்கே நம்ம ஆஃப் இன்ச்சில் இருந்து ஒன் இன்ச்சு கம்மியாக பண்ணி எடுக்கலாம். இங்கே நான் நாலு வைக்கிறேன். இங்கே நான் மூணு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு மூன்றரை இன்ச்சுங்கிறது நான் இங்கே வைக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் போர்ஷன் இங்கே ஸ்டிச்சஸ்க்கு விட்ட பகுதியில் இந்த ஸ்ட்ரைட் லைன் நேருக்கு இங்கே இந்த முன்பக்கத்தை ஸ்ட்ரைட்டாக வந்து இப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்படி வச்சுட்டு இந்த டாட் எங்கே வருதோ நீங்கள் அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த நாச் எங்கே இருக்கோ அங்கே இங்கே வச்சுட்டு இங்கே நீங்கள் வைக்கும்போது நமக்கு இந்த போர்ஷன் நமக்கு கரெக்டாக இருக்குது. ஓகேவா?
இப்போ இதில் நம்ம மார்க் பண்ண லைன் எல்லாத்தையும் அப்படியே லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மேல் லைன் தான் நம்ம வந்து ஸ்டிச்சஸ்க்கும் சேர்த்த லைனு. அதுக்கு கீழே வேணும்னா ஸ்டிச்சிங்க்கு நீங்கள் தனியாக மார்க் பண்ணி காமிச்சிக்கலாம். இப்போ நம்ம கீழே ஆஃப் இன்ச்சு மேலே ஆஃப் இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு சேர்த்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் நம்ம ரெண்டு பீஸ் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தில் நமக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ பட்டிக்கு கிடைக்குமோ அந்த அளவு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல சைடில் அந்த பிசுறுக்காக நம்ம மார்க் பண்ணியிருந்ததையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் சைடுன்னு தெரியறதுக்காக இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்டுன்னு தெரியறதுக்காக நான் ஃப்ரண்ட்டில் லைட்டாக கர்வாக ஒரு கட் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் மேல் பீஸ் கூட, அதாவது கிராஸ் பீஸ் கூட வச்சு இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. நமக்கு கொஞ்சம் எக்ஸஸாக வர மாதிரி இருக்கும். நம்ம பட்டி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எக்ஸஸாக இருந்தால் நம்ம வந்து அதை கட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு அது அப்படியே இருக்கட்டும். இப்போ பேக் பீஸ் எடுத்துக்கோங்க. பேக் பீஸையும் பட்டியும் சேர்ந்த மாதிரி கீழே வந்து லைட்டாக கோவ் பண்ணி கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பீஸில் நம்ம இங்கே டாட்டுக்காக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த அளவை இந்த மாதிரி நீங்கள் மடித்து பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா கரெக்டாக இந்த இடத்துல மடித்து பிடிச்சி ஒரு பின் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இங்கே இந்த இடத்துல இந்த டாட் நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வளைவு வந்து வரும், ஒரு பெண்டு வந்து கொடுக்கும். இப்போ இந்த ஃபோல்டிங் சைட்லேருந்து நம்ம இப்படி ஸ்கேலை ஸ்ட்ரைட்டாக வைக்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு அங்கே கிராஸ் லைன் வருதோ அந்த நேருக்கு இந்த மாதிரி லைன் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம பேக் கட் பண்ணணும். அப்போ சைடு ஜாயின் பண்ணும்போது பேக் அளவு குறையும் இல்லையா, அந்த அளவை நம்ம பட்டியிலையும் இந்த மாதிரி குறைச்சிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அந்த கால் இன்ச் அளவுக்கு ஹூக் பட்டி வி பட்டி வைக்கிறத பட்டியில் விட்டுட்டு அப்படியே பட்டி மேலே இந்த போர்ஷனை தூக்கி போடுங்க. இப்போ கீழே வந்து ஆஃப் இன்ச்சு கேப் இல்லாமல் கரெக்டாக எட்ஜில் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா பட்டிலையும் கீழே ஆஃப் இன்ச்சு தான் நம்ம ஸ்டிச்சஸ்க்கு விட்டுருக்கோம், பேக் பீஸ்லேயும் நம்ம ஆஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கோம். ஸோ இந்த இடத்துல முன்பக்கம் மட்டும் ஹூக் பட்டி வி பட்டி கால் இன்ச்சு விட்டுட்டு பேக் பீஸு ப்ளஸ்ஸு பட்டி ரெண்டும் சேர்ந்த மாதிரி இந்த மாதிரி கர்வாக கட் பண்ணிட்டோன்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கங்களை நமக்கு வராமல் சரியாக வந்து நமக்கு வந்துடும். ஓகேவா? இந்த இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தில் நமக்கு பேலன்ஸ் பட்டிக்கு வருமா அப்படின்னு பார்த்து அந்த அளவை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பட்டி அளவுக்கு இன்னும் நமக்கு வந்து வரும். ஸோ இதை அந்த மாதிரி போட்டு ஒரு ஸ்கொயர் பீஸ் மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேலன்ஸ் இருக்கக்கூடிய கிளாத்தில் நம்ம கழுத்து பீஸுக்கும் ஹூக் பட்டி வி பட்டிக்கும் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த blouse cutting வந்து நமக்கு முடிஞ்சிடும். இப்போ இந்த blouse வந்து நம்ம ஒன் ஃபோர்த்து போட்டிருக்கோம். முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு உள்ளவங்களுக்கு நம்ம ஒன் ஃபோர்த்து போடுறோன்னா இந்த மெஷர்மெண்ட்டு நமக்கு கரெக்டாக இருக்கும். இதில் கிராஸ் Cutting கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஃப்ரண்ட்டில் வந்து ஹூக் பட்டி வி பட்டிக்கு நான் எக்ஸஸாக சேர்க்கலை. அது நம்ம கிராஸ் கட்டிங்கிறப்ப அது கொஞ்சம் நமக்கு இழுத்து கொடுத்துரும், அதுவே நமக்கு போதுமான அளவாகவும் இருக்கும். ஓகேவா? அதனால் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம எந்த அளவும் எக்ஸஸாக கொடுக்கல. ஓகேவா? இந்த இடத்துல மிடில் செஸ்ட் மட்டும் உங்களுக்கு அதை விட அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சைடில் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். வேறு எந்த சேஞ்சஸும் உங்களுக்கு வந்து வராது.
ஓகேவா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்தது நம்ம ஒரு சென்டர் கேப் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, சேம் இதே மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.